Manimegalai Hussain இவங்க ரெண்டு பேர் கப்பலை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க இன்டர் ரிலீஜன் மேரேஜை காதலிச்சு பண்ணிக்கிட்டாங்க. மணிமேகலையுடைய ஃபேமிலியில ஆரம்பத்துல ஹுசைனா அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணதை ஏத்துக்கலைனாலும் இப்போ manimegalai அவங்க ஃபேமிலி கூட ரொம்பவே நல்லா பேசிட்டு தான் இருக்காங்க. கடந்த வருடம் தான் manimegalai அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடை கட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம manimegalai ஹுசைனுக்குன்னு இப்போ தனி யூடியூப் சேனலும் இருக்கு. என்னதான் hussain முஸ்லீமா இருந்தா கூட manimegalai தன்னுடைய ரிலீஜனை தான் இப்போ கல்யாணத்துக்கு பிறகும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா hussain சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. இந்த விஷயம் தான் இப்போ கான்ட்ரவர்சியா அமைஞ்சிருக்கு. அவங்க அவங்களுடைய ரிலீஜனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஏன் அவங்களுக்காக இப்படி மதம் மாறுறீங்கன்னு ஹுசைனுடைய மதத்தை சேர்ந்த சில பேர் அந்த வீடியோவுக்கு கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம hussain நீங்க காதலுக்காக இவ்ளோ பண்றீங்கன்னு ஹுசைனுக்கு சப்போர்ட்டாவும் சில பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹுசைனுடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.